எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மிகுந்த அல்சையும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். யோகம் வைத்திருதி நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் மூணு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு மிருகசீர நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம தெய்வ வழிபாடு தான் பார்க்குறோம். முதல்ல வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குலதெய்வத்துக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் போன ஜென்மம் இந்த ஜென்மத்தில் இதுக்கு முன்னாடி செஞ்சது எல்லா பாவனைகளும் படிப்படியாக குறையும். முன்னோர்கள் செஞ்ச பாவமும் குறையும். அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் ஐம்பத்தோரு நிமிடம் உங்கள் கோயிலில் வந்து இருக்கணும். ஓகேங்களா? மினிமம் முப்பத்தி ரெண்டு, மேக்சிமம் ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தால் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அது ஈவினிங் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வெளியில வந்தோடனே வானத்துல இருக்க நிலாவை பாருங்க, பௌர்ணமி பாருங்க, காசு பணம் செல்வ செழிப்பு பதவி உயர்வு ஆரோக்கியம் எல்லாமே கூடும். அடுத்தது நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி, அந்த அஞ்சாம் அதிபதி வந்து எந்த கிரகமா வருதோ அதோட திசையை வந்து அந்த கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிபதி எந்த வீட்டில் இருக்காங்களோ அதோட கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம் உண்டு. ஸோ இப்போ வந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிரகத்தை பார்த்துருக்கோம். இப்போ மூணு கிரகம் ஜாதகத்தை மூணு கிரகம் சேர்ந்துருக்கு சார் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான வழிபாடு. கர்மகாரகன் சனி பகவான். ஓகேங்களா? இந்த சனி பகவான் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அந்த தெய்வத்தை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்களா கண்டிப்பா வெற்றி உண்டு. முதல்ல குலதெய்வ வழிபாடு. போன ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திதி தேவதைகளோட வழிபாடு, நீங்க எந்த திதியில பிறந்திருக்கீங்களோ அந்த வழிபாடு சொல்லியிருக்கு. இப்ப கிரகத்துக்கு உள்ளார போறோம். இதெல்லாம் ஐஃபை ஆனது. ஓகேங்களா? இப்ப சனி பகவானோட சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்க கம்பல்சரி அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு பண்றதுதான் மிக சிறப்பு. சனி பகவானுக்கு ஒன்னஞ்சு ஒன்பது ரெண்டு பன்னெண்டு மூணு ஏழு பதினொன்னுல சூரியனும் சந்திரனும் இருந்தால் ஓகேங்களா, ஆஹ் சனி பகவானுக்கு திரிகோணம், சனி பகவான் உட்கார்ந்துருக்க நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது. சனி பகவானோட சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தால் அர்த்தநாதீஸ்வரர். சனி பகவான் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் கார்த்திகேயன். ஓகேங்களா? சனி பகவான் சூரியன் புதன் மூணு கிரகம் சேர்ந்திருந்தால் சங்கர நாராயணன். ஓகேங்களா? சங்கர நாராயணன் எல்லாம் நெட்ல போட்டு அடிச்சு பாருங்க, கோயில் எங்க வரும்னு தெரியும். புதுசா பார்க்க நண்பர்கள் வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து பாத்தீங்கன்னா இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மார்க்கில் வாங்கி எழுதுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் செலவாகும். ஓகேங்களா? முழு நம்பிக்கையோட செய்ய கண்டிப்பா வெற்றி அடையும். மேசராசி நண்பர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு. கடகராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து தொண்ணூத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எண்பத்தி அஞ்சு. கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து தொண்ணூத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து பதினாறு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து இருபத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து இருபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து முப்பத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து ஐம்பத்தி ஒன்னு. மீனராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு. இதெல்லாம் இன்னைக்கு மட்டும் உண்டானது. ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.